ஆடி வெள்ளிக்கிழமையிலே ஆத்தாவும் கோயிலிலே ஆடி வெள்ளிக்கிழமை.
பட்டையை போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா? அதான் மூஞ்சில பொறுக்கின்னு எழுதிருக்க. போதும் போதும் வா.
யாருக்குமே திறக்காத இந்த இதய கதவு உங்களை பார்த்துட்டு பொட்டார்னு திறந்துருச்சீங்க.
விளக்கண்ண, நீ மட்டும் தான் வாழ வந்தியா? நாங்கள என்ன சாகிறதுக்கு வந்திருக்கோம். குடியா.
ஐயோ சாமி.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
தெரியாம கேட்டா, தெரியாம கேட்டா. ஐயோ எவனே தெரியல எனக்கு. ஐயப்பா வளைச்சா சொல்றானே. ஐயோ டேய் டேய் அப்பா. ஐயோ
எனக்கு நாய்க்கு சரியான போட்டிங்க.
நாய் ஜெயிச்சிருச்சாங்க.
இல்லைங்க, நான் தானுங்க ஜெயிச்சேன். நாயை கொண்டு ஓட்டணுங்க.
அட பாவியே, நாயை போய் கொண்டிருக்கான் பாரு.
இன்னைக்கு நீ நம்ம ஜிம்மி குட்டிக்கு சுகர் மாத்திரை கொடுக்கலையா?
சுகரா?
பிபி இருந்தா சுகர் இருக்குதானே செய்யும்.
பிபிமா?
நம்ம ஜிம்மிக்கு பக்கவாதம் இருக்கிறதுனால அடிக்கடி கீழே விழுந்துரும்.
சுகரு, பிபி, பக்கவாதம், மஞ்சகாமால.
பூனையை விரட்டிட்டு ஓடாதுன்னு சொன்னனே கேட்டியா? சுவத்துல மோதி மூஞ்சி எப்படி ஆயிடுச்சு பாரு.
ஐயோ கழுத புலி, கழுத புலி, என்ன கடிச்சு வச்சிரு, என்ன கடிச்சு வச்சிரு.
வெள்ளச்சாமி என்ன என்னடா தெரியுமா? விஷயம் தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்? புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும் பா, அது எப்படி அமுக்கும் பா. ஓ
அதான் மூடிட்டு வேலைய பாருடா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்க போல் இருக்கு. சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
சிரிக்காதடா சிரிக்காதடா டேய் மச்சான் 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 சிரிக்காதடா டேய், பாக்குறாங்க பாக்குறாங்கடா பாக்குறாங்க.
அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு டைரி மில்க் டைரி மில்க் சில்க்கு தான் வேணும், சில்க்கு இல்லைன்னா நீ எதுக்கு கடை வச்சிருக்க, உன்னை திட்டிட்டு வந்திருக்க. அவன் என்ன பாக்கி கேட்கறான்டா, திருப்பி கேட்கறான்டா.
நினைச்சுக்கிட்டு ஆளாளுக்கு அடிக்கிறீங்க. ஆள் அண்ணா பையன் வச்சீங்களா? எனக்கு இருக்குடா சாதி சனா சொந்தம் பந்தம். இனிமேல உங்களை நம்பி நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன்டா. என் உசுருக்கு இந்த ஏரியாவில பாதுகாப்பு கிடையாது. அவன் சுயரூபத்தை பார்த்துட்டேன். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு உதவி பண்ணினாலே வந்து நானு உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா வெளியில வேடிக்கை பாக்குறடா அறிவு கெட்டவனே. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இந்த இருக்கு. லா லா லே லா லா. உம்மா.
ஐயோ, எனக்கு வந்து வாச்சிய தம்பி அக்கா காப்பாத்து, அடிய காப்பாத்துக்கிட்டே. ஐயா விட்டுட்டு போயிட்டாளுகளே, நடு ஆத்துல இப்படி விட்டுட்டு போனா நான் எப்படி வருவேன்? ஐயா ஐயா ஐயா.
புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும் பா?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஏய் புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க, வாங்கப்பா.
நீ வேற பேசாம உட்காரப்பா. பேசாம உட்கார்ந்து வேடிக்கை மட்டும் பாரு, என்னதான் நடக்குதுன்றத பாரு.
டேய் அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
அங்கிட்டு போய் விளையாடவா?
கொஞ்சம் நிமிருங்க.
முடியல டாக்டர்.
கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க.
முடியல டாக்டர்.
கொஞ்சம் கொஞ்சம் சார், சார் கொஞ்சம் கையெடுங்க சார். ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்காரு, அதை கேட்க மாட்டே நீ?